வணக்கம். மாலை நேரம். தலைவனை எண்ணி எண்ணி பிரிவு துயரின் வருத்தத்திலே மிகுந்திருந்த தலைவி வீட்டுத் தோட்டத்திலே இருந்த பூச்செடிக்கு பக்கத்தில் வந்து நின்றாள். அங்கே மலர்கள் மலர்ந்து பூத்து இருந்தன. அதை பார்த்தவுடன் அவள் சொன்னாள், செடியே, காலையில் நீ அரும்பாக இருக்கிறாய். பகல் பொழுது முழுக்க சிறிது சிறிதாக வளர்ச்சி அடைகிறாய். மாலை நேரத்திலே மலர்ந்து விடுகிறாய். உன்னைப் போலத்தான் என்னுடைய நிலைமையும். தலைவனின் பிரிவு துயரம், அந்த துயரால் ஏற்படுகின்ற காதல் நோய் காலை நேரத்திலே அரும்பினை போல சிறிதாக இருக்கிறது. பகல் பொழுதெல்லாம் அவன் நினைவு, அதனால் தொடர்ந்து வளர்கிறது. மாலை நேரம் வந்துவிட்டாலோ எப்படி நீ மலர்ந்து விடுகிறாயோ அதை போல அந்த துயரினுடைய வலியும் வேதனையும் தாங்க முடியாத அளவுக்கு ஆகிவிடுகிறது. இந்த காதல் பூவல்ல, ஒரு நோய் என்கிறாள். பொழுது கண்டு இரங்கல் என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்றார், காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். தமிழர்கள் பூக்களினுடைய பருவங்கள் என்று 7 பருவங்களை சுட்டுகிறார்கள். முதலில் அரும்புவது அரும்பு, மொக்கு விடும் நிலை மொட்டு, முகிழ்த்தல் நிலை முகை, மலரும் நிலை மலர், விரிந்துள்ள நிலை அலர், வாடிய நிலை வீ, கீழே விழுந்து வதங்கிய நிலை செம்மல். இந்த 7 பருவங்களையும் இன்னும் நீட்டித்து பூக்களினுடைய பருவங்கள் 13 என்று கூறுகிறார்கள். அரும்பு, நனை, முகை, மொக்குள், முகிழ், மொட்டு, போது, மலர், பூ, வீ, பொதும்பர், பொம்மல், செம்மல். திருவள்ளுவர் இந்த ஒரு திருக்குறளில் மலரின் 3 நிலைகளை சுட்டிக்காட்டுகிறார். இன்னொரு நுட்பம் பாருங்கள். மலர்ந்த பூ வாடினால் வி, கீழே விழுந்து வதங்கினால் செம்மல். காதல் கீழே விழுந்து வாடவும் கூடாது, வதங்கவும் கூடாது என்பதற்காக மலர் என்ற நிலையோடு வள்ளுவர் நிறுத்தி கொண்டார். நன்றி, வணக்கம்.